முந்தா நாள் என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், என் ஃப்ரெண்டு கல்யாணத்தில் இருக்கேன்னு. I was like what? சரி, அவன் என்ன பண்ணுறான்னு நான் கேட்டேன். அதுக்கு இவன் சொல்கிறான், அவன் வந்து என் காலேஜில் தான் படிக்கிறான்னு சொல்கிறான். உங்கள் காலேஜா? சரி, அவனுக்கு வயசு எத்தனை இருக்கும் அப்படின்னு கேட்டேன். எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? பத்தொம்போது வயசா அவனுக்கு. இதை கேட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. சரி, பத்தொம்போது வயசுல கல்யாணமா? சரி, marriage ஆனதுக்கப்புறம் தனியாக வீட்டில் போய் இருக்க போகிறாங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இவன் சொல்கிறான், அவங்க அப்பா தான் ரெண்டு பேருக்கும் சோறு போடணும், அதனால ரெண்டு பேரும் தனியாக வீடு பிடிச்சி இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். இந்த மாதிரி நிலைமையை வச்சுட்டு எப்படா கல்யாணம் பண்ணுறீங்க? அதுவும் பத்தொம்போது வயசுல யாரா நீங்கள்லாம்? முந்தா நாள் அதே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போது அந்த ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு இப்போ கல்யாணம் ஆச்சுல்ல, அந்த மாப்பிள்ளையை திருப்பியும் பார்த்தேன். அவன் என்ன பண்ணிட்டு இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்க?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
உட்காந்து ஃப்ரீ ஃபயர் விளாண்டுட்டு இருக்காங்க. எனக்கு புரியல, யாரா நீ ஃப்ரீ ஃபயர் விளாண்டுட்டு இருக்க, கல்யாணம் முடிஞ்சிட்டுடா உனக்கு, பத்தொம்போது வயசுல ஃப்ரீ ஃபயர் வர்றதுல தப்பா ப்ரோ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அப்போ பத்தொம்போது வயசுல அது பண்றது கரெக்டா ப்ரோ அப்படின்னு கேட்க தான் தோணுது. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, உனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, உனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ரெஸ்பான்சிபிலிட்டினா முதல்ல என்னன்னு தெரியுமா உனக்கு? ஏன் இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்குன்னா, இங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. மேரேஜ்ன்றது ஏதோ பக்கத்து கடையில தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிட்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பையன் காலேஜை முடிச்சுட்டு வெளியே வரும்போது அவனோட வயசு அரௌண்ட் இருபத்தொன்னு ஆகியிருக்கும். காலேஜை முடிச்சுட்டு வெளியே வரும்போது தான் அவனுக்கு சொசைட்டினா என்ன, உலகம்னா என்னன்றதே தெரியும். அதுக்கப்புறம் அவன் வேலைக்கு போகும்போது தான் அவனுக்கு காசோட அருமை புரிய ஆரம்பிக்கும். ஆக்சுவலாக காசுனா என்னன்றதே அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்ன ப்ரோ நிறைய பேர் மேல் படிப்பு படிக்கிறாங்களே, அவங்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேல்படி படிக்கிறவங்க எல்லார்ட்டையுமே கண்டிப்பாக நிறைய காசு இருக்கும். ஸோ அவங்க வந்து வசதியாக உள்ளவங்க மட்டும் தான் மேல்படி படிக்கிறாங்க. இங்கே நோ நார்மலாக உள்ள எல்லாருமே ஓரளவுக்கு ஒரு டிகிரி இருந்தால் போதும், அதை வச்சு எப்படியாச்சும் பொழைச்சிக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் வேலை பார்த்து இது பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் படிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்படியாச்சும் ஒரு டிகிரி வாங்கிடணுன்றது தான் அவங்களுடைய எண்ணமாகவே இருக்குது. இப்போ பத்தொம்போது வயசுல கல்யாணம் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம ஊரில் பதினெட்டு வயசு ஆயிடுச்சுனாலே மேஜரு மெச்சூர் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு இருபத்தி ரெண்டு வயசு ஆனாதான் ஒருத்தனால சுயமாக முடிவெடுக்க முடியும், அதாவது டிசிஷன் மேக் பண்ண முடியும். அவனால் சிந்திச்சு தனியாக தனித்துவமாக யாரோட பேச்சும் கேட்காம ஓகே இது கரெக்டு தப்புன்னு அவனால் முடிவெடுத்து செயல்பட முடியும். அந்த இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் தான் அவனுக்கு இந்த உலகம் என்ன எப்படி நடக்குது, இந்த சொசைட்டி எப்படி அவனை ட்ரீட் பண்ணுது, இது பல செருப்படிகள் வாங்கி இப்படி இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்றதே அவனுக்கு தெரிய ஆரம்பிக்கும். காலேஜுக்குள்ளே அவன் இத்தனை நாள் காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறது அம்மா, ஃபீஸ் கட்டுறது அப்பா, போவான் வருவான், எல்லா காசுமே அவனுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமுமே படாமல் ஈஸியாக அவங்க வீட்டிலேருந்து கிடைக்கிறதுனால இதை பற்றிலாம் எந்த ஒரு நாலேஜுமே அவனுக்கு இருக்காது. ஒன்ஸ் அவன் வேலைக்கு போன ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அவன் தான் கஷ்டப்படுறோம், தான் எவ்வளோத்துக்குள்ள சம்பாதிக்கிறோம், எவ்வளோ வேலை பார்த்துட்டு இவ்வளோ தான் சம்பளம் வருதுன்றதை அவன் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பான். இங்கே பதினெட்டு பத்தொம்போது வயசுலேயுமே நிறைய பேர் சின்ன பிள்ளைத்தனமாக தான் சுற்றிட்டு இருக்கிறானுங்க. இல்லையா அப்படிலாம் கிடையாது, நாங்களும் மெச்சூரான பசங்க தான், நாங்கள் எங்களுக்கும் வந்து உலகம் சொசைட்டினா என்னன்னு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு கேள்வி கேட்குறேன். ஃபர்ஸ்ட் முதல் கேள்வி என்னன்னா, உங்கள் அப்பாவோட சேலரி எவ்வளோ? இதை உங்கள் அப்பாட்டையோ இல்லை அம்மாட்டையோ யார்ட்டையும் கேட்காம கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ரெண்டாவது, உங்கள் வீட்டு வாடகை எவ்வளோ? இல்லை ப்ரோ நான் வீட்டு வாடகைலாம் கொடுக்கறது இல்லை, நாங்கள் வந்து சொந்த வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கீங்கன்னா ஒரு லோவர் மிடில் கிளாஸ்லையோ இல்லை மிடில் கிளாஸ் கேட்டகரிலையோ நீங்கள் வந்து வரமாட்டீங்க.
சொந்த வீடு வச்சுட்டு இங்கே யாரும் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லவே முடியாது. சொந்த வீடு இருக்குன்னாலே இங்கே ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். நான் இங்கே பேசுறது கஷ்டப்படுறவங்கள பற்றி மட்டும்தான். உங்கள் வீட்டு இபி பில் எவ்வளோ, கேபிள் எவ்வளோ, லாஸ்ட்டாக உங்கள் வீட்டில் மொத்தமாக எவ்வளோ செலவாகுதுன்னு நினைக்கிறீங்க? என்னப்பா உங்கள் வீடு உங்கள் வீடு எங்கள் வீட்டை பற்றி கேட்குறியே, எதுக்கும் சொசைட்டிக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கு, நான் ஒத்துக்கிறேன், உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். இல்லை இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டை பற்றியே தெரில அப்படின்னா இந்த சொசைட்டியை பற்றி தெரியும் எப்படி தெரியும்னு நினைக்கிறீங்க? இந்த உலகத்தை பற்றி எப்படி தெரியும்னு நினைக்கிறீங்க? ஸோ ஃபைனலாக என்னதான் ப்ரோ சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தொம்போது வயசுங்கிறது படிக்க வேண்டிய வயசு. இந்த வயசுல இந்த கல்யாணம் இதெல்லாம் பண்ணிட்டு அலைஞ்சிங்கன்னா உங்களோட படிப்பை நீங்களே கெடுத்துக்கிட்டு உங்களோட கரியரையும் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ என்ன சொல்ல வர்றேன்னா, பத்தொம்போது வயசுன்றது படிக்க வேண்டிய வயசு. அந்த வயசில் அதை மட்டும் கரெக்டாக பண்ணாலே போதும். அந்த டைமில் நீங்கள் கேம் விளையாடுறீங்க, ஊர் சுற்றுறீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களுக்கு ஒரு ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி இருக்கீங்கன்னா தான் பிரச்சனை அப்படின்றத சொல்கிறேன். ப்ளஸ் பத்தொம்போது வயசில் அதை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பொறுமையாக இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் பண்ணாலே போதும். பத்தொம்போதுன்றது சின்ன வயசு, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க தான் சொல்ல வரேன். பதினெட்டு வயசு ஆனால் இவங்களால எல்லாம் என்ன உங்களால் என்னாலும் பண்ணிட முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஓகேவா? இன்னும் சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அதில் ஒருத்தன் வந்து ரொம்ப பணக்காரனாக இருந்தான், இன்னொருத்தன் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏழையாகவே இருந்தான். ஒருத்தனோட அப்பா நல்லா பிஸ்னஸ் பண்ணி பெரிய பணக்காரராக இருந்தார். இன்னொருத்தனோட அப்பா அதே இது பெயிண்ட் வேலை பார்த்து கூலி வேலை பார்த்தா வீட்டுக்கு சம்பாத்தியம் கொடுத்துட்டு இருந்தார். ஒருத்தன் சொந்த வீடு வச்சிருந்தான், ஒருத்தன் வாடகை வீட்டில் இருந்தான். மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை கொடுத்துருக்கேன், அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்படி ரெண்டு பேருமே அவங்க அப்பா என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் அப்பாவுமே அவங்க ரெண்டு பேரையுமே ஒரே காலேஜில் படிக்க வைக்கிறாங்க. இவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதோ கடன் கடன் வாங்கி படிக்க வச்சுட்டாங்க, இவங்க அப்பா ஈஸியாகவே படிக்க வச்சிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா வேற வேற பொண்ணை பார்த்து லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணி கடைசியில் என்ன ஆகுது, ரெண்டு பேர் வீட்லேயுமே ஓடி போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருது. பணக்கார வீட்டு பையனுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க? பெருசாக எதுவுமே கிடையாது. அந்த பொண்ணு வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா ஓகே அவங்க அப்பா பெரிய பணக்காரரு, இதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதனால நம்ம பொறுமையாக இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போவாங்க. இல்லை அப்படின்னா இவன் கூட்டிகிட்டே வந்தால் கூட்டு வர த கரெக்டுன்னு நான் சொல்ல வரல, அது தப்பு தான். பட் இதே இப்படி நடந்துச்சுன்னாலுமே இவங்க வீட்டில் பிரச்சனையே கிடையாது. இவங்க அப்பாவால் ரெண்டு பேரையும் வச்சு பார்த்துக்க முடியும், சோறு போட முடியும், ரெண்டு பேரும் படிக்க வைக்க முடியும். கடைசியில் இவங்களோட வாழ்க்கை செட்டில்டு. புரியுதா? இவனோட அப்பா கடைசியில் இவன் என்ன பண்ணுவான், இவன் கொஞ்ச நாள் கழிச்சு படித்து பெரிய ஆளாகி இவனோட அப்பாவோட பிஸ்னஸையே இவன் எடுத்து பெரிய பெரிய லெவலுக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிருவான். அதே இந்த பக்கம் இந்த பெயிண்டரோட தொழிலாளியோட மகன் என்ன பண்ணுவான், என்ன பண்ண முடியும் அவனால? ஒன்றுமே பண்ண முடியாது. கூட்டு வந்தான்னா அவன் வீட்டில் வச்சு அவன் தான் சோறு போடணும். ஸோ என்ன பண்ணுவான், பாதியிலே காலேஜை கட் பண்ணுவான், வேலைக்கு போவான். டுவெல்த்து முடித்த பையனுக்கு இந்த காலத்தில் என்ன வேலை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு எட்டாயிரம் இல்லை பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலை கிடைக்கும். அப்படியே இல்லையா, எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கடலுக்கு போகிறது தான் பெரிய வேலையாகவே இங்கே கன்சிடர் பண்ணுறாங்க. அது பெரிய வேலை தான் இல்லைன்னு சொல்லலை, பட் கடலுக்கு போகிறது தான் மெயினாக கன்சிடர் பண்ணுவாங்க. அப்படின்றப்போ அவன் கடலுக்கு போக ஆரம்பிப்பான். கடலுக்கு போய் கடைசி வர காலம் ஃபுல்லாக உழைச்சி கொட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். பட் அவன் ஒரு நல்ல நிலைமைக்கு போனான், இந்த கேட்டகரியிலேருந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு போனான் அப்படின்ற அந்த ஒரு இதே இருக்காது. கடைசி வரை அவன் கஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கான் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு வரும். ஸோ படிங்கடா, படிப்பு முக்கியம். அதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு பையன் பிறந்து அவன் பெரிய ஆளாகி அவன் படிச்சு தான் இவங்க முன்னேறுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து நிற்கும். ஸோ இங்கே பணக்காரனாக இருக்கிறவனுக்கு எப்படினாலும் லைஃப் செட்டில். ஆனால் இங்கே நம்மளுக்கு அப்படி கிடையாது.
சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
என்ன ப்ரோ நீ வந்து உன் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு எவனையோ ஒருத்தனை பார்த்துட்டு வந்து இங்கே இப்படி பேசிகிட்டு இருக்க, அதுக்கு நாங்களாம் என்ன அப்படியா பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். வர்றதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. நூற்றில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜான மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த டைமில் நீங்கள் இதெல்லாம் பண்ணாமல் நல்ல வழியில் கொண்டு போங்க அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்ல வரேன். இங்கே ஃப்ரெண்ட்ஸுன்றவங்க வந்து இந்தா மச்சான் இதை ஒரு தடவை குடிச்சுப்பாரு, அப்படியே ஒரு கிளாஸ் தானே பரவாயில்ல ஒரு இழுப்பு இழுத்துப்பாருன்னு சொல்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்கிறதுக்கு அவ்வளோ ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, அந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாதுன்றதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ ஃபைனலாக பத்தொம்போது வயசுன்றது படிக்க வேண்டிய வயசு. இதில் படித்து முடித்து காலேஜ் முடித்து வெளியே வந்து நல்ல வேலை பார்த்து உங்கள் கரியரை நீங்கள் பில்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் தானாக தேடி வரும். எந்த ஒரு இதுக்குமே நம்ம தேடி போக வேண்டியதே இல்லை. இதுக்கு மேலேயும் உன் இஷ்டம்.